முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விதி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, விதி என்ற வார்த்தைக்கு பொருள் தேடினால் சட்டம் என்று வரும். ஆக சட்டம் என்றால் ஒரு நெறிமுறைகளை அனைவரும் ஏற்றுக்கொண்டு ஒழுங்குபடுத்திக் கொள்ளுதல் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, விதி என்றால் ஏற்கனவே தீர்மானித்த நிகழ்வுகள் அல்ல என்பதை அடியார்கள் தனது ஆழ்மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்பதை சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் நாம் செய்த, செய்கின்ற, செய்ய போகின்ற நல்வினை தீவினை என்று சொல்லக்கூடிய செயல் வினை தத்துவத்திற்கு ஏற்பத்தான் நமது வினை பயனானது அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளினுடைய அடிப்படையில் தான் நமது வாழ்க்கை பயணமானது அமைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நமது வாழ்வில் நடக்கும் அத்தனைக்கும் நாமே பொறுப்பு. இதில் விதி என்ற வார்த்தை மேல் பழி சுமத்துவதை நிறுத்தி கொண்டால் அனைவருக்கும் நன்மை பயக்கும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் ஈஸ்வரம், சகலமும் ஈஸ்வரம். நமசிவாய.